புதிய மீஞ்சூர் நிலங்கள் விற்பனைக்கு. சதுர அடியில் விலை வெறும் ரூபாய் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது மட்டுமே. DTCP மற்றும் RERA அங்கீகாரம் பெற்ற நிலங்கள் மற்றும் வில்லாக்கள். இடம் அனுப்பம்பட்டு ரயில்வே நிலையத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர், மீஞ்சூர் மற்றும் பொன்னேரி ஊர்களில் இருந்து ஐந்து கிலோமீட்டர். கிடைக்கும் நிலங்கள் அறுநூறு சதுர அடி முதல் இரண்டாயிரம் சதுர அடி வரை பல நிலங்கள். மொத்தம் நூற்று முப்பது நிலங்கள். அமெனிட்டிகள்: மின்சாரம், டார்கருந்து சாலை, சுத்தமான குடிநீர். சிறப்பு வழங்குகிறது. கோண நிலங்கள் மற்றும் வணிக நிலங்களுக்கு கூடுதல் ரூபாய் நூறு சதுர அடி விலை. பிரவேச நாள். முதலில் புக்கிங் செய்யும் அனைவருக்கும் இலவச தங்க நாணயங்கள். வீட்டுக்கள்: ஒரு பிஹெச்கே வீடு ரூபாய் இருபத்தைந்து லட்சம், அறுநூறு சதுர அடி நிலத்தில் நானூறு சதுர அடி வீடு. இதில் முத்திரை பதிவு மற்றும் பட்டா கட்டணங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. பணம் செலுத்தும் விவரங்கள்: முன்பணம் ரூபாய் ஒரு லட்சம், இரண்டு மாத சிறப்பு ஆஃபர், இலவச முத்திரை பதிவு. மூன்று மாதத்திற்கு பிறகு இனி எந்த.